வணக்கம். எமது சந்தோஷத்துக்காக நாம் செய்கின்ற தவறுகள் மற்றவர்களுக்கு எவ்வாறான பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்பதை உணர்த்துகின்ற என்னுடைய பரிசு பெற்ற ஒரு கதையுடன் கதை சொல்லும் நேரத்தில் உங்களுடன் இணைந்து கொள்பவள் நான் உங்கள் கௌசி.
ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க, சிந்தை கலங்கிட வந்தவர் வாழ்க. நீரில் மிதந்திடும் கண்களும் காய்க, நிம்மதி நிம்மதி இவ்விடம் சூழ்க.
மரணம். மகன் இலக்கியனுடைய படத்திற்கு மாலையிட்டு முன்னே இருந்து எந்தவித பேச்சும் இல்லாமல் கண்ணீருடன் மட்டுமே தொடர்பை ஏற்படுத்தி அமர்ந்திருக்கின்ற தேவிதான் ஸ்ரீராமுடைய வருகைக்கு கதவை திறந்து விட்டாள் என்பது அவளுக்கே தெரியாது. பித்து பிடித்தவள் போல இருந்த அவளுக்கு அருகே வந்து அமர்கிறான் ஸ்ரீராம். ஆன்டி என்று அவளுடைய கைகளை பிடித்தான். உடனே அவன் பக்கம் திரும்பி திடீரென்று ஸ்ரீராமை இறுக்கி பிடித்து ஓ என்று வெடித்த அழுகையை நிறுத்த முடியாமல் தொடர்கின்றாள். ஸ்ரீராம் வார்த்தை இல்லாத சந்தர்ப்பத்தை அப்போதுதான் உணர்ந்தான். அவளுடைய இறுக்கத்திலிருந்து விடுதலையாக முடியாதவனாக தத்தளித்த போது திடீரென்று கைகளை விடுவித்துக் கொண்ட தேவி பக்கத்தில் இருந்த பியானோவை காட்டி, நேற்றுத்தான் அதில் இருந்து ஒரு இனிமையான பாட்டு பாடினான் ஸ்ரீராம், இப்ப எங்க போயிட்டான்? நீ வாரது அவனுக்கு தெரியும் தானே? முறை இழந்த மகனை வாழ்கிறான் என்கிறது மனம். அவன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது இன்னும் ஒரு மனம். மறுகணம் அவன் விட்டு போய்விட்டானே என்று நினைத்து ஏங்குகிறது மனம். கணவனை இழந்த சோகத்தை அவள் ஒரு போதும் நினைத்தபடி உட்கார்ந்து இருந்ததில்லை. விதியின் செயல் நடந்தது, தொடரும் கடமை இருக்கிறது என்று இலக்கியனுக்காக இரவும் பகலும் உழைத்தாள். கஷ்டம் என்பது என்ன விலை என்று கேட்கும் அளவுக்கு இலக்கியனை வளர்த்தாள். உணவகத்தில் பாத்திரங்கள் கழுவும் போது அவளுடைய கை விரல்கள் மடிந்துவிடும். விரல்களை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டு வரும்போது வலியை அவளால் தாங்க முடியாது. ஆனாலும் பொறுத்து கொள்வாள். நடந்து வருகின்ற போதும் படியில் இறங்குகின்ற போதும் முழங்கால் முட்டி வலிக்கும். ஆனால் அதை அவள் பொறுத்து கொள்வாள். இவ்வாறுதான் இலக்கியனை அவள் வளர்த்தெடுத்தாள். இன்று தன்னை மாய்த்து கொண்ட இலக்கியனுக்காக பித்து பிடித்து அமர்ந்திருக்கின்றாள். அந்த சமயம் பார்த்து யாரோ அழைப்பு மணியை அழுத்துகின்றார்கள். கதவு திறக்கப்படும் முன்னே காற்றில் தவழ்ந்து வந்த அந்த சுகந்தம் ஸ்ரீராமுடைய நாசுக்குள் சென்று வந்திருப்பது யார் என்று அடையாளம் காட்டியது.
இலகுவில் மறந்துவிடக்கூடிய சுகந்தமா அது? அவனுடைய உயிரோடு உறவாடி ஒன்றாக கலந்துவிட்ட வாசனை அல்லவா அது? நீங்கள் இருங்க ஆன்டி என்று சொல்லியபடி மனத்துக்குள் ஏதோ பெரிய பாறாங்கல் ஒன்று அழுத்துவதை உணர்ந்தவனாக கதவை திறந்தான் ஸ்ரீராம். கதவை திறந்துவிட்டு ஸ்ரீராமை ஏறிட்டு பார்க்காமல் உள்ளே நுழைகிறாள் வினிதா. அழுது அழுது வீங்கிய கண்கள் சிவந்து கொவ்வை பழம் போல காட்சியளிக்கின்றன. இவள் என்ன பாவம் செய்தாள்? இவளுக்கு ஏன் இத்தனை பெரிய தண்டனை? கூனி குறுகி குற்ற உணர்ச்சியில் ஸ்ரீராமுடைய மனம் படபடத்து கொண்டிருந்தது. வினிதாவை தொடர்ந்து அவளுடைய அம்மாவும் நுழைந்தாள். வினிதா இலக்கியனுடைய அன்பு காதலி. இலக்கியன் வினிதாவில் எத்தனை அன்பு வைத்திருப்பான் என்பது ஸ்ரீராமுக்கு மட்டும்தான் தெரியும். அவர்களின் காதலின் உச்சத்தைக் கண்டு பெருமைப்பட்டது மட்டுமல்லாமல் பொறாமை கொண்டவனும் ஸ்ரீராம். இலக்கியனுடைய மென்மையான இதயமும் யாருக்கும் துன்பம் நினைக்காத அவனுடைய பண்பும் ஒரு சிறு பூச்சுக்கு கூட வருத்தம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற பக்குவ குணமும் இலக்கியன் மீது ஆறாத நட்பை ஸ்ரீராமுக்கு கொடுத்திருந்தது. இன்று இலக்கியன் தன்னுயிரை மாய்த்து விட்டான். அந்த கவலை அவனை ஆட்டி படைத்தது. வெளியே சென்ற ஸ்ரீராமுக்கு குற்ற உணர்ச்சி மனத்துக்குள் தீயாக எரிகிறது. இலக்கியனுக்கு ஒரு முறை வினிதாவில் ஏற்பட்ட கவர்ச்சி அவள் இல்லாமல் வாழ முடியாது என்ற நிலையை காட்டியது. பல பிரயத்தனங்களுக்கு பின் அவளுடைய ஒப்புதலை பெற்றான். வாழ்க்கை என்ற ஆனந்த வெளியில் அவளுடன் இணைந்தே சிறகு விரித்து பறந்தான். உனக்கு நான், எனக்கு நீ என்ற பந்தம் இனிமையாக தொடர்ந்தது. எப்படி இலக்கியன் தற்கொலை செய்தான் என்பதற்கு காரணம் யாராலும் சொல்ல முடியாமல் இருந்தது. உன்னட்டையாவது என்னவாவது சொன்னானா மகள் என்று தேவி வினிதாவிடம் கேட்டபோது கண்களிலிருந்து வடிந்த கண்ணீரை தவிர எந்தவித பதிலும் சொல்ல முடியாமல் தலையை மட்டும் இல்லை என்று அசைத்தாள். இலக்கியனுடைய மாலையிட்ட புகைப்படத்தில் படிந்துவிட்ட கண்களை வெளியே எடுக்க முடியாது. இமைக்காத கண்களிலிருந்து வடிந்த கண்ணீரை கைகளால் துடைத்தெறிய வலுவிழந்து உணர்விழந்தவளாக வினிதா அமர்ந்திருந்தாள். அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள். எதுவாக இருந்தாலும் என்னுடன் ஒரு வார்த்தை பேசியிருக்கலாமே, என்னை பற்றி ஒரு தடவை சிந்தித்து பார்த்திருக்கலாமே. தற்கொலை செய்பவர்கள் மாத்திரம் தம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுகின்றார்கள். ஆனால் இவர்களுடைய இழப்பானது எத்தனை பேருடைய உணர்வுகளை மயானத்துக்கு அனுப்புகின்றது என்பதை ஒரு நிமிடம் சிந்தித்து பார்த்தால் இவ்வாறான தற்கொலை முயற்சியில் ஈடுபட மாட்டார்களே.
இலக்கியன் அவனில்லாமல் நான் வாழ்ந்து விடுவேன் என்று நினைத்து விட்டான். அவனில்லாத அந்த நரக வாழ்க்கையை நான் எப்படி வாழுகின்றேன் என்பதை இலக்கியனுடைய ஆன்மா காண வேண்டும் என்ற எண்ண ஓட்டம் அவளுடைய மனப்புதையலுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. மகளை கட்டியணைத்த வினிதாவின் அம்மா, வாய்விட்டு அழுமகள், மனத்துக்குள் வைத்திருக்காதே என்று கூறினாள். இப்படி இவளை தவிக்க விட்டுவிட்டு போய்விட்டானே, இனிமேல் இவளை யாருக்கு திருமணம் செய்து கொடுப்பது? ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் என்ன பேசப் போகின்றார்கள் என்று மனத்துக்குள் பெரிய போராட்டமே நடத்தினாள் வினிதாவினுடைய அம்மா. அங்கே மேலும் இவற்றையெல்லாம் பார்த்து தாங்கிக் கொண்டிருக்க முடியாத ஸ்ரீராம் வெளியே வந்தான். வீதிக்கு வந்தவனுக்கு முன்னே பக்கத்து வீட்டு பாக்கியன் வந்து நின்றான். என்ன ஸ்ரீராம், தேவியை பார்த்துட்டு வாரியா? மகன் செத்து ரெண்டு கிழமை ஆயிற்று. மனுஷி இப்படி கிடந்து அலையுது. சாப்பாடு தண்ணி கொடுக்க மரண அவஸ்தை. நீயே சொல்லு ஸ்ரீராம், அந்த பொடியன் தன்னுடைய தாயை நினைத்து பார்த்தானா? அந்த பெட்டையை கல்யாணம் செய்யறதுன்னு சொல்லி அவளோட திருந்து அவளுடைய பேரையும் கெடுத்து இப்ப தற்கொலை செய்துட்டான். இப்ப இந்த ரெண்டு பாவப்பட்ட ஜென்மங்களும் என்ன பாடுபடுகுதுகள்? என்ன பிறவி அவன்! வேற யாருக்கும் கல்யாணம் செய்யறதுண்டு வாக்கு கொடுத்துட்டானாக்கும். இப்ப ரெண்டு கழுதைகளும் ஏங்குதுகளாக்கும். இல்ல இல்ல மாமா, உனக்கு தெரியாது ஸ்ரீராம், அவன் ஒரு அம்சமாத்தான் இருந்தான். சில வேளை யாராவது அவனை கொலை செய்து போட்டு தற்கொலை மாதிரி போட்டிருக்கலாம். அவரிடம் எப்படி உண்மையை சொல்லி விளங்க வைப்பது என்று தெரியாமல் தனக்குள்ளேயே ஸ்ரீராம் அழுதான். நேற்று கனடாவில் ஒரு தகப்பனும் மூன்று வயது பிள்ளையும் ஆக்சிடென்ட்ல இருந்திருக்கிறாங்க தெரியுமா மாமா? கார் அடிபட்டதும் தகப்பன் எழும்பி வந்து பிள்ளைய தூக்கி இருக்கிறார். ரெண்டு பேருக்கும் ஒரு காயமும் இல்லை. அப்படியே பிள்ளையை தூக்கிக்கொண்டு ரோட்டை கடக்கிற போது ஒரு வாகனம் வந்து அவரை அடிச்சிருக்கு. அந்த இடத்திலேயே ரெண்டு பேரும் சரி. அது மாமா, போற காலம் இறப்பு வாகன டிரைவரில் ஏறி இருக்கிறது. காலம் வந்தா காரணமும் வரும். அது போலத்தான் மாமா, ஸ்டூடெண்ட் சைட்டில் முப்பது வருஷமாக வாகனம் ஓட்டிய ஒருவர் மலைப்பகுதியில உயரத்தில காரை நிப்பாட்டி போட்டு பிரேக்கப்படாமல் இறங்கியிருக்கிறார். கார் கீழே இறங்கியிருக்குது. அவர் போய் காரை பிடிச்சிருக்கிறார். அது அவருக்கு மேலால் ஏறி போயிட்டு அவரும் க்ளோஸ். அந்த உருண்டை காரில் இறப்பு ஏறி வந்திருக்குது. இதெல்லாம் பாடம் மாமா, அண்டிகிட்ட எடுத்து விளங்க வையுங்கள். சும்மா போடா தம்பி, சாகுக்குள்ள அந்த பய தாயை நினைச்சு பார்த்திருக்க வேணும். தேவியையும் ஆறுதல் படுத்த முடியாமல் பாக்கியனுக்கும் விளங்க வைக்க முடியாமல் தவியாய் தவித்தான் ஸ்ரீராம்.
ஸ்ரீராம் இப்போது என்ன செய்ய வேண்டும்? நடந்து முடிந்த சம்பவங்களை ஒரு பூங்காவினுள் இருந்த வாங்கின் மேலே அமர்ந்தபடி சிந்திக்கத் தொடங்கினான். தற்கொலை செய்தவர்கள் தமக்கு நிம்மதி தேடுகின்றார்கள். ஆனால் அது எத்தனை பேருடைய நிம்மதியை கெடுக்கின்றது என்பதை அவர்கள் நினைத்து கூட பார்ப்பதில்லை. இலக்கியன் அன்று பல்கலைக்கழக பரீட்சை முடித்து வெளியே வந்தான். அவனுடைய எண்ணம் முழுவதும் வியாபித்திருந்த சிந்தனையானது, இனிமேல் எந்தவித பிரச்சனையும் இல்லை, என்னுடைய அம்மாவுக்கு நான் ஓய்வு கொடுக்க வேணும், சம்பாத்தியத்துக்கு ஒரு வேலை உடனடியாக எடுக்க வேணும், பரீட்சை முடிவு வந்த பின் படித்ததற்கான வேலையை செய்யலாம். இவ்வாறான மனம் நிறைந்த எதிர்கால கனவுகளுடன் வெளியே வந்தான். அப்போது அங்கே அவனுடைய பல்கலைக்கழக தோழி ஸ்ரேயா அவன் அருகே வந்தாள். எப்படி இருக்கிறாய் இலக்கியன்? உனக்கு என்ன, நீ கட்டாயம் பாஸ் பண்ண போறாய், இது எல்லாருக்கும் தெரியும். அது சரி, இன்றைக்கு ஏதாவது வேலை இருக்கிறதா? இல்லை. அப்படி என்றால் என்னுடைய வீட்டுக்கு வர முடியுமா? இன்று என்னுடைய பர்த்டே, ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், அதான் உன்னை அழைக்கலாம் என்று இருக்கிறேன் என்றாள். ஏய், உனக்கு இன்றைக்கு பர்த்டேயா? ஹாப்பி பர்த்டே, எனக்கு சொல்லவே இல்லையே. சரி சரி, வருகிறேன் என்றான். ஸ்ரேயா குறிப்பிட்ட நேரத்துக்கு அவள் வீட்டுக்கு போனான். கதவை திறந்து உள்ளே அழைத்த போதுதான் தெரிந்தது அங்கு யாருமே இல்லை. இலக்கியன் ஆச்சரியத்தில் அறை முழுவதையும் சுற்றி சுற்றி பார்த்தான். புரிந்து கொண்ட ஸ்ரேயாவும், நான் உன்னை மட்டும்தான் அழைத்தேன். இன்றைக்கு பிறகு நாங்கள் சந்திக்கப் போவதில்லை. உன்னோடு மட்டும் இந்த நாள் முழுவதும் பல விடயங்கள் பேச வேண்டும். அதற்கு பிறகு நான் பெர்லின் போய்விடுவேன் என்று கூறியபடி மதுபானத்தை அவன் முன் வைத்தாள். வந்ததும் வந்துவிட்டோம், அவளுடைய கவலையை கேட்போம் என்று மதுவை அருந்தியபடி உணவருந்து கொண்டே பேசிக்கொண்டிருந்தான். அன்றுதான் அவனால் ஸ்ரேயா நாலு வருடங்களாக தனக்காக ஏங்கிக் கொண்டிருந்த விடயம் தெரிந்தது. சிலருக்கு சிலரை பிடித்து போகின்றது. அந்த பிடிப்பிலிருந்து விடுபட முடியாது போகின்றது. ஒரு நாள் மட்டும் அவனோடு வாழ்ந்துவிட்டு இறந்தாலும் போதும் என்று மனம் துடியாய் துடிக்கும். நாம் செய்வது குற்றம் என்று அந்த மனத்துக்கு தெரியாது. அன்று முழுவதும் அவனை அணு அணுவாக ரசித்தாள். அவனோடு பேசினாள். அவனை அங்கமங்கமாக சுவைத்தாள். போதையிலே எதுவுமே அறியாது அவளும் இலக்கியனும் ஒன்றாக கலந்து விட்டார்கள்.
போதை தெளிந்ததும் விவரமறிந்த இலக்கியன் தன் உயிரோடு கலந்துவிட்ட வினிதாவுக்கு துரோகம் இழைத்து விட்டேன் என்ற குற்ற உணர்ச்சியிலும் அம்மாவின் மரியாதைக்கு பங்கம் ஏற்பட போகின்றதே என்ற கவலையிலும் தவியாய் தவித்தான். தன்னுடைய குற்ற உணர்ச்சியிலிருந்து அவனால் விடுபட முடியவில்லை. இத்துடன் ஸ்ரேயா என்னை விட்டு விடுவாளா? நான் வெளினுக்கு போய்விடுவேன், உனக்கு நான் எந்த தொந்தரவும் தரமாட்டேன், உன் நினைவோடு வாழ்க்கை முடிப்பேன் என்று சொன்ன ஸ்ரேயாவுடைய வார்த்தைகளை நம்பலாமா? இந்த குற்ற உணர்ச்சியுடன் எப்படி வினிதாவை தொடுவேன்? என்னுடைய உயிருக்கு உயிரான காதலி வினிதாவை நான் ஏமாற்றியது சரியா? இத்தனை காலமும் அம்மாவின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக வாழ்ந்த எனக்கு அவளுடைய முகத்தில் எப்படி முழிப்பதற்கு மனம் வரும்? இப்படி அவனுடைய மனம் தவியாய் தவித்தது. இறுதியில் முடிவு எடுத்தான். புகையிரத வண்டியின் முன் பாய்ந்து தற்கொலை செய்துவிட்டான். ஒரு மனிதனின் உயிரை எடுக்க அம்மனிதனுக்கு உரிமை இல்லை. அதனால் மரணத்தின் தேவதையின் முன் அவன் மண்டியிட்டு நின்றான். உன்னுடைய தவறை திருத்த உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தருகிறேன். நீ உன்னுடைய நண்பன் ஸ்ரீராமுடைய உடலுக்குள் சென்று வாழ்ந்து உன் கடமைகளை முடித்து வை என்று மரணத்தின் கடவுள் அவனை அனுப்பியுள்ளது. இது ஒன்றும் பெரிய விடயமல்ல. மூளைக்குள் எத்தனையோ மாற்றங்கள் ஏற்படுகின்றனவே. இல்லாததை இருப்பதாக காட்டும் ஹலுசினேஷன் என்னும் மாயத் தோற்றம், எதுவுமே தெரியாத மொழிகளை திடீரென்று பேசுதல், கண்ணை மூடி பிரபஞ்சத்தை காணுதல், இவை போலத்தான் ஸ்ரீராம் உடம்புக்குள் இலக்கியன் வாழ புகுந்தான். இப்போது ஸ்ரீராம் இலக்கியனாக நடமாடுகின்றான். அவன் எண்ணம் செயல்கள் அத்தனையும் இலக்கை நோக்கி பயணம் செய்கின்றது. இப்போது ஸ்ரீராமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இலக்கியன் தன்னுடைய மனத்துக்குள் திட்டமிட்டான். அம்மாவுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும், வினிதாவின் மனத்தை மாற்றி திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதற்குரிய சிந்தனையுடன் ஸ்ரீராமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இலக்கியன் நடந்தான். நன்றி.
தாயின் மடியில் தலை வைத்து தாலாட்டுச் சுகம் கேட்டு சேயாய் உறங்கிய காலமெல்லாம் கரைந்து போனது இன்று. தாயின் மடியில் தலை வைத்து தாலாட்டுச் சுகம் கேட்டு.
தேனாக பேசி தேனீக்களாய் அன்று தெருவெல்லாம் மகிழ்ந்து இன்புற்றோம். தொடருந்தில் விடை பெற்ற பெட்டி போல் திசை மாறி போனது காலங்கள் இன்று. திசை மாறி போனது காலங்கள். தாயின் மடியில் தலை வைத்து தாலாட்டு சுகம் கேட்டு சேயாய் உறங்கிய காலமெல்லாம் கரைந்து போனது இன்று. கடந்து வந்த பாதையில் கழன்ற உறவுகளாயிரம், நிலை பெற்ற நினைவுகள் தினம் நிலையாக மனதில் அலை மோதும் காலமோசில் பூட்டி சிறப்பாய் பறக்கிறது. நீரினுள் உப்பு போல் கரைகிறது கண்முன்னே. சிறையிருந்த பமன் நினைத்தாலும் முறையாய் யாகம் செய்தாலும் கரையும் காலம் நிலைப்பதில்லை, விரையும் ஆயுள் குறைவதில்லை. நிலையில்லாத உலக வாழ்க்கையிலே மக்கள் நினைவிலே சிலையாக வாழ தரமான செயல் என்ன செய்வேன், தரமான செயல் என்ன செய்வேன். தாயின் மடியில் தலை வைத்து தாலாட்டு சுகம் கேட்டு சேயாய் உறங்கிய காலமெல்லாம் கரைந்து போனது இன்று.